Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் ஒரு ஆரோக்கியமான முறையில் ஃபிஷ் ஃப்ரை பண்ணியிருக்கேங்க. அதாவது மிளகு மீன் வறுவல் செஞ்சுருக்கேன். Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. நான் 1 கிலோ அளவு மீன் எடுத்திருக்கேன். இப்போ இது இன்க்ரீடியன்ஸோட மிளகு அதிகமாக போட்டு நான் செய்ய போகிறேன். மிளகு போடுறதுனால ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இருமல், சளி இந்த மாதிரியெல்லாம் நமக்கு சீக்கிரமாக அண்டாது. அதனால் நம்ம மிளகு சாப்பிட்றது அவ்வளவும் நல்லது. அதனால் நான் இன்றைக்கி மிளகு மீன் வறுவல் செஞ்சிட்ருக்கேன். நான் பைண்டிங்க்காக கார்ன்ஃப்ளவர் 3 ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். இப்போ இது மிளகுத்தூள் 1 ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். மிளகாத்தூள் 3/4 ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். திரும்பவும் மிளகுத்தூள் 2 ஸ்பூன் போடுறேன். இது தூக்கலாக தெரியணும், அதனால் மொத்தம் 3 ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் போட்டிருக்கேன். உப்பு தேவையான அளவு சேர்த்தியாச்சு. கொஞ்சம் கரம் மசாலாவும் 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்திருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது அதுவும் சேர்த்தியாச்சு. இப்போ புளி தண்ணி கொஞ்சம் சேர்த்தணும். உங்களுக்கு லெமன் போட்டு பழக்கமாக இருந்தால் லெமன் போட்டுக்குங்க. நான் புளி தண்ணி தான் எப்போவுமே யூஸ் பண்ணுவேன். புளி தண்ணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மீன்களுக்கு. அதனால் நான் புளி தண்ணி தான் யூஸ் பண்ணுவேன். நீங்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேர்த்துக்குங்க, இல்லாட்டி லெமன் சேர்த்துங்க. இப்போ எல்லாமே கலந்து விட்டுடலாம். நான் காஷ்மீரி மிளகாத்தூள் இதில் சேர்த்தலான்னு இருக்கேன். கொஞ்சம் கலருக்கு வருங்கிறதுக்காக. அதுலேயும் கொஞ்சமாக தான் காரமாக இருக்கும். அதனால் நான் கொஞ்சம் காஷ்மீரி மிளகாத்தூள், கொஞ்சம் காரம், ரொம்ப காரம் இருக்காது இதில். இப்போ நான் டைல்யூட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் தண்ணி போட்டு நம்ம மீனுக்கு அப்ளை பண்ணுற அளவுக்கு நம்ம இதை கலந்துக்கணும். நல்லா கலந்து விட்டுட்டு அதன் பிறகு மீனெல்லாம் எடுத்து நான் அப்ளை பண்ண போகிறேன். இது ஒரு டிஃப்ரெண்ட்டு இன்க்ரீடியன்ட்ஸு தான் இருக்கும். ஏன்னா மீனுக்கு அந்த அளவுக்கு மிளகு யாரும் சேர்த்த மாட்டாங்க. சேர்த்துறாங்க, ஆனால் கொஞ்சமாக தான் சேர்த்துவாங்க. ஆனால் இந்த அளவுக்கு மிளகு சேர்த்துனா தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த உடல் நலத்துக்கும் நல்லதுன்னு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். இப்போ கடைசியாக கூட நான் மிளகு தூவி தான் ஃப்ரை பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறேன்னு ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ எல்லாம் அப்ளை பண்ணிட்டேன். உள்ளே மேலே எல்லாமே அப்ளை பண்ணியாச்சு. இந்த மாதிரி கெட்டித்தன்மையாக நம்ம அப்ளை பண்ணணும். நீர்த்த மாதிரி பண்ணால் மசாலா ஒட்டாது. இப்போ இது ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டுங்க. எல்லாமே அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். அதன் பிறகு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நான் தவா ஃப்ரை தான் பண்ண போகிறேன்.
தவா சூடான பிறகு ஆயில் ஊற்றிட்டு இப்போ மீனை மூணு மூணாக வச்சு பொரிச்சிக்க போகிறேன். இப்போ வச்ச பிறகு நான் இதில் மிளகுத்தூள் அப்ளை பண்ண போகிறேன். மிளகுல வந்து கொஞ்சம் உப்பு கலந்துட்டு நம்ம இது மேலே போட்டோம்னா நல்லா உப்பு காரசாரமாக இருக்கும். அதனால் நான் கொஞ்சம் உப்பு சேர்த்து மிளகோட போட்டிருக்கேன். ஏற்கனவே நிறைய மிளகு போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க. இதை கொஞ்சம் நம்ம அமுக்கி விட்டால் போதும். நான் கத்திலேயே அப்படியே அமுக்கி விட்டுறேன். எனக்கு இந்த கத்தி வந்து ஈஸியாக இருக்கிறதுனால இந்த கத்தியை தான் நான் யூஸ் பண்ணுவேன் எப்போவுமே. இப்போ தட்டி விட்டுட்ட பிறகு திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டுட்டு அதன் பிறகு மிளகு திரும்பவும் மிளகு கீழ் பாகத்துக்கு நம்ம தூவணும். ஏன்னா இந்த பக்கம் நம்ம மிளகு தூகலை. அதாவது நம்ம லோ ஃப்ளேமில் தான் வச்சு மீன் என்றைக்குமே வறுக்கணும். இல்லைன்னா தீஞ்சு போயிடும், நல்லாவும் இருக்காது. அதனால் நான் கொஞ்சம் பொறுமையாக நம்ம மீனை வறுத்தா போதும். இப்போ நான் மிளகுத்தூள் இந்த மேல் பாகத்துக்கு தூவிக்கிறேன். அது அப்படியே அதில் அமுங்கிடும். மீன்லேயே நல்லா அமுங்கி நல்லாவே இருக்கும். வெளியே அந்த அளவுக்கு வெளி வராது. அவ்வளோதாங்க, மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இது வெறும் சாம்பார் செஞ்சு நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லா இருக்கும். நான் இன்றைக்கி பிரியாணி செஞ்சதுனால பிரியாணிக்கு நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். அருமையான இந்த மாதிரி மிளகு மீன் வறுவலை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மழைக்காலத்துக்கும் நல்லது. Bangalore to Salem food சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க.